அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக அஜித்தின் குணம் நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருக்கக்கூடியவர். எந்த வம்பு தும்புக்கும் யார் பிரச்சனையிலும் தலையிடாமல் இருக்கிற இடம் தெரியாமல் போய்விட வேண்டும் என்று நினைப்பவர். அப்படிப்பட்ட இவருடன் சண்டை முற்றியதால் 4 பிரபலங்கள் இப்ப வரை ஒன்று சேராமல் இருக்கிறார்கள். இயக்குனர் பாலா இவரை பொறுத்தவரை இவர் எடுக்கக்கூடிய படங்கள் வெற்றியாகவும் விருது வாங்கும் அளவிற்கும் இருக்க வேண்டும் என்று யதார்த்தத்தை தேடக்கூடியவர். அதனாலேயே ஹீரோக்களுக்கு முக்கியத்துவம் காட்டாமல் கதைக்கு உயிரூட்டும் வகையில் எடுப்பார். அப்படி எடுக்கும் பொழுது யதார்த்தத்துக்காக ஹீரோக்களை படாத பாடுபடுத்தி எடுத்துருவார். அப்படிப்பட்ட இவருடன் அஜித் நான் கடவுள் படத்தில் நடிப்பதற்கு இணைந்தார். அதற்காக பாலா சொன்னபடி நீண்ட முடி, தாடி, மீசை என்று தோற்றத்தை மாற்றிவிட்டார் அஜித். அதன் பின் ஒரு கட்டத்தில் பாலாவுக்கும் அஜித்துக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டதால் இந்த ப்ராஜெக்டில் இருந்து அஜித் விலகிவிட்டார். அதன் பின்னரே ஆர்யா நடித்தார். இதற்கிடையில் இந்த படத்தை ஃபைனான்ஸ் செய்த அன்புவிடம் ஒரு பிரச்சனை அஜித்துக்கு ஏற்பட்டது. அதாவது இந்த படம் ஆரம்பிக்கும் பொழுது அஜித்துக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட தொகையை அட்வான்ஸாக பாலா அன்புவிடம் இருந்து வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்த சூழலில் அஜித்துக்கும் பாலாவுக்கும் விரிசல் ஏற்பட்டதால் வாங்கி கொடுத்த பணத்தை வட்டியுடன் கொடுக்க வேண்டும் என்று மிரட்டும் விதமாக அஜித்தை தகாத வார்த்தையால் பேசியிருக்கிறார். இதனாலேயே அன்பு செழியன் மற்றும் பாலாவிடம் மோதல் ஏற்பட்டு விட்டது. அடுத்ததாக ராஜு மேனன் இயக்கத்தில் அஜித் நடிப்பில் வெளிவந்த கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியது கலைப்புலி எஸ் தாணு. அப்பொழுது அஜித்துக்கு எதிர்பாராத விதமாக ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டதால் உடனே கலைப்புலி அஜித்துக்கு பதிலாக வேற ஹீரோவை வைத்து படம் எடுக்கலாம் என்று இயக்குனரிடம் பிரச்சனை செய்திருக்கிறார். இதனால் அஜித்துக்கும் கலைப்புலி தாணுவுக்கும் வாக்குவாதம் ஆகி மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அடுத்து வடிவேலுடன் இணைந்து ராஜா படத்தில் நடிக்கும் போது அஜித்தை அவமரியாதையாக பேசியதைத் தொடர்ந்து இனி வடிவேலுடன் நான் நடிக்க மாட்டேன் என்று முடிவு செய்திருக்கிறார். அதனால் கிட்டத்தட்ட 21 வருடங்களாகியும் இன்று வரை இவர்கள் கூட்டணி ஒன்று சேராமல் இருக்கிறது. இப்படி அஜித்துடன் இந்த 4 பிரபலங்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கிறது. அதனாலேயே இந்த 4 பேரை அஜித் ஒதுக்கிவிட்டார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.